மூன்று உலகங்களிலும் இருள் பரவத் தொடங்கிய காலம் அது. அப்போது தேவர்களெல்லாம் ஒரே குரலில் பிரார்த்தித்தனர். இந்த கதைதான் அனைத்து பாவங்களையும் அழித்த பரம போர்வீரன் முருகப்பெருமான் பற்றியதே. சூரபத்மன் சக்தி வாய்ந்த அசுரராஜா. அவன் மூன்று உலகங்களையும் கைப்பற்றி கொடுமையும் அகங்காரமும் நிரம்பிய ஆட்சியை அமைத்தான். தேவர்களும் மனிதர்களும் முனிவர்களும் துன்புற்றனர். அவர்களின் துயரத்தை பொறுக்க முடியாமல் முனிவர்கள் அன்னையமலையின் மீது யாகம் செய்து ஆழ்ந்த பிரார்த்தனை செய்தனர். அந்த பிரார்த்தனை மேலுலகை நோக்கி எழுந்தது. சிவபெருமானின் திருவடியை சென்றடைந்தது. முனிவர்களின் வேண்டுகோளை கேட்டு சிவபெருமான் தனது திருக்கண்திலிருந்து 6 தொண்டுகளை பாய்ச்சினார். அந்த 6 தீப்பொறிகள் ஒன்று தொட்டு ஒன்று 6 குழந்தைகளாக அவதரித்தன. 6 குமாரர்களையும் ஞானசக்தி தாயர்கள் வளர்த்தனர். அவைகள் ஒன்றிணைந்து ஒரே தெய்வீக வடிவமாக அருள்மிகு முருகப்பெருமான் தோன்றினார். வளர வளர முருகன் தைரியமும் ஞானமும் நிரம்பிய ஒரு பேர்போர் வீரனாக உருவானார். கையில் பிரகாசிக்கும் வேல் அவரது அபாரமான சக்தியின் சின்னம். தேவர்கள் எல்லோரும் முருகன் முன் வந்து சூரபத்மனின் கொடுமையிலிருந்து எங்களை நீங்களே காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினர். அஞ்ச வேண்டாம், நான் தர்மத்தை நிலைநிறுத்துவேன். தங்களின் கொடிய வேலுடன் அருள்மிகு மயூர வாகனத்தில் ஏறி முருகன் வருவதாகக் கேட்டு சூரபத்மன் சிரித்தான். ஒரு குட்டி பையனா, என்ன செய்யப் போகிறான் என்று நகைத்தான். ஆனால் அவன் அறியவில்லை முருகன் யார் என்று. இல்லங்கள் அதிரும் அளவுக்கு தேவசேனா மற்றும் அசுரசேனா மோதின. முருகனின் வேல் தங்க வெளிச்சத்தில் பிரகாசமாக அசுரர்களின் இருளை வெட்டியது. சூரபத்மனின் பலமான தளபதிகள் முருகன் முன் நின்றனர். ஆனால் அவர்களில் எவரும் முருகனின் தெய்வீக சக்தியை தாங்க முடியவில்லை. இதைக் கண்ட சூரபத்மன் கொந்தளித்தான். அவன் தனது கருங்கல் கோட்டையின் மீது நின்று பெரும் மாய சக்தியை வெளிப்படுத்தினான். சூரபத்மனின் இருண்ட கோட்டையின் கதவை முருகன் மயிலில் பாய்ந்து தெய்வீக ஒளியால் உடைத்தார். சூரபத்மன் தனது அசுர வடிவத்தை விரிவாக்கி உயரமான ராட்சசனாக மாறினான். வானில் தங்க ஒளியும் கரும் உறுதியும் ஒரே நேரத்தில் மோதின. அவன் இறுதியில் ஒரு கொடிய சேவல் வடிவமும் ஒரு பரந்த மயில் வடிவமும் என இரண்டாகப் பிளந்தான். ஆனால் முருகன் கோபத்தில் அல்ல, கருணையில் செயல்பட்டார். மயில் வடிவத்தை ஆசீர்வதித்து அவனை தமது வாகனமாக ஏற்றுக்கொண்டார். சூரபத்மனின் இருள் மறைந்ததும் மூன்று உலகங்களிலும் அமைதி மலர்ந்தது. இவ்வெற்றிதான் இன்று நாம் கொண்டாடும் கந்த சஷ்டி திருவிழா. நல்லதின் வெற்றி, தீமையின் அழிவு, தர்மத்தின் நிலைநிறுத்தம். முருகப்பெருமானின் அருள் உங்களின் வாழ்வை ஒளி மற்றும் தைரியத்தால் நிரப்பட்டும். ஓம் சரவணபவா. இந்த பக்தி கதையை விரும்பினால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.